வணக்கம் தோழர்களே. 2024 நாடாளுமன்ற தேர்தல்ல மன்னக்கவி வெறும் 240 சீட்டு மட்டுமே வாங்கி கூட்டணி கட்சிகளினுடைய உதவியோடு தன் பதவியை தக்க வச்சுக்கிட்டவர் தான் மோடி. அதுக்கு பிறகு அவருக்கு போற வர்றடெல்லாம் அடிதாங்க. அது நாடாளுமன்றத்துக்குள்ள மோடி போறதே இல்லை. எப்ப போனாலும் அடிச்சு துவைச்சு தொங்க போட்டுறாங்களே அப்படின்ற பயத்திலேயே மோடி ஓடுவாரு, ஒளிவாரு, ஓடுறாரு, ஒழிறாரு. எப்பயாவது ஒரு முறை parliament ல போய் தலை காமிச்சிட்டு தப்பிச்சு ஓடியாந்துறாரு. அதுதான் அவருடைய நிலைமைன்னு வச்சுக்கோங்களே. parliament டுக்குள்ள போட்டு வெளுக்கிற இது யாருன்னா பெரும்பான்மையாக பெண்களா இருக்கிறாங்க. எம்பிஸா இருக்கிற பெண்கள் வேற லெவல் சம்பவம் பண்றாங்க. இந்தியா முழுவதும் இருந்து வருகிற எம்பிக்களுக்கு, பெண் எம்பிக்களுக்கு பதில் சொல்ல முடியாம இந்த ஜும்லா குரூப்பை கண்ணீர் வடிச்சிட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. அதுல ரெண்டு பேரும் வெளுத்த வெளு இருக்கு பாருங்க, துண்டா ஸ்பெஷலா அடிச்சிருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருமே மேற்கு வங்கத்தை சேர்ந்தவர்கள், ரெண்டு பேருமே திரிணாமுல் காங்கிரஸ் எம்பிக்கள். அதுல டோலாசன் ஒரு அம்மா, அந்த அம்மா ஏற்கனவே பல அடி மரண அடி கொடுத்திருக்கிறாங்க இந்த ஜும்லா குரூப்புக்கு. ஜும்லானா போலி குரூப், பொய் சொல்ற குரூப் அப்படின்னு பேரு. இந்த ஜும்லா குரூப்பை ஏற்கனவே துவச்சவங்க போன ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி வச்சு வெளுத்திருக்கிறாங்க. ரயில்வே பட்ஜெட் பேசுறாங்க. ரயில்வே பட்ஜெட் தனியா இருந்துச்சுங்க. அந்த தனியா இருந்த ரயில்வே பட்ஜெட்டை தூக்கி ஒன்ன பட்ஜெட்டுக்குள்ள குழப்பி ரயில்வேயோட சோழியை முடிச்சு விட்டாங்க இந்த பாஜக அரசு. இப்ப ரயில்வேயே நட்டத்துல ஓடுதுன்னு கணக்கு காட்டி தனியார் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ எம்பிஸ் வந்து கேள்வி எழுப்புறாங்க, ஏ எங்க ஏரியா ரயில் என்னையா ஆச்சு அப்படின்னு. அந்த அம்மா டோலாசன் வச்சு வெளுத்திருக்கிறாங்க. இங்க பாரு, ரயில்வே பட்ஜெட்டை வச்சு நீ காலி பண்ணிட்ட, ரயில்வே அமைச்சர் சும்மா உட்கார்ந்து கடலை மிட்டாய் பர்பி சாப்பிட்டுட்டு இருக்காரு, ரயில்வே அமைச்சர் ஒட்டுமொத்தமான ரயில்வே துறையும் காலி பண்ணியாச்சு, நீங்களாம் என்னையா வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னு அந்த அம்மா எந்திரிச்சு கேட்டா இங்கெல்லாம் ஏ ஓ அங்க என்ன தெரியுமா, கேள்வி கேட்டாலே கத்த ஆரம்பிச்சிருங்க பாஜக கும்பல், ஆ ஊ ஊன்னுவாங்க. நம்ம ஆளுங்க ஏற்கனவே உக்காரியா அப்படின்னு தயாநிதி மாறன் ஒரு தடவை புடவையில் அடிச்சு உட்கார வச்சதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆ ராஜா அண்ணன் என்ன பண்ணாரு, ஏ உட்காரு என்ன அப்படின்னு ஒரு தடவை மிரட்டியிருக்காரு. அதை நம்ம பேசியிருக்கோம், நம்ம பார்த்திருக்கோம். இந்த அம்மா என்னன்னா, ஏ சுக்கரோ வாய மூடுறா, சுக்கரன்னா நான் வாய மூடு, சத்தம் போடாத உட்காரு பைட்டோ வெளுத்து விட்டுட்டாங்க. ஆளுங்கட்சி திமிரோடு தடித்தனத்தோடு தண்டித்தனத்தோடு எதை பேசினாலும் மக்களுக்காக பேசுற எல்லாத்தின் மீதும் சத்தம் எழுப்பி அவங்கள வேலை செய்ய விடாம, பேச விடாம, கருத்து சொல்ல விடாம எவ்வளவு இடையூறு செய்து இந்த பாஜக கும்பல். அப்படி இருந்தும் என்ன பண்றாங்க இந்த அம்மா, ஏய் வச்சுக்கிற அதை வெளுத்துருவேன், உட்காரியா வாய மூடிட்டு உட்காரு, சுப்கரோ பைட்டோ அப்படின்னு மெழுத்து விட்டுருக்காங்க பாருங்களே.
বিশ্বগুরু মহাগুরুরা, এই চুপ, ছি ছি।
कोई ये क्या
মোদ্দা কথা, রেলের রেভিনিউ বাড়াতে হবে।
அதுல பாருங்க, துண்டா சீச்சி அப்படின்ட்டாங்க. நீ எல்லாம் ஒரு மனுஷன், சீ, இதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படின்றதான் சீச்சி. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, தென்னிந்தியா என்ன உங்களுக்கு என்ன தொக்கா போச்சா அப்படின்னு நமக்காக அந்த அம்மா கேள்வி கேட்டிருக்கிறாங்க. காங்கிரஸ் இருந்த போது எவ்வளவு பட்ஜெட் ஒதுக்குனாங்க, நீங்க என்ன ஒதுக்குறீங்க? காங்கிரஸ் இருக்கும்போது தமிழ்நாட்டுக்கு 3.38% ஒதுக்குனாங்க. ஆனா நீங்க என்ன ஒதுக்குறீங்க? 2.5% தமிழ்நாட்டுக்கு ரயில்வேக்கு நீங்க ஒதுக்குறீங்க, அதையும் தரமாட்டுறீங்க. அப்படிதானங்க? ரெண்டாம் கட்ட மெட்ரோ ட்ரெயினுக்காக நம்ம எத்தனை வருஷம் காத்துக்கிட்டு கிடக்கோம், பூரா தோண்டி போட்டுக்கிட்டு கிடக்குறோம். ஆனா காசு கொடுக்க மாட்டானுங்க. அந்த காசு நாங்க கொடுக்கணும்னு சொல்லவே இல்லைன்னு பொய் வேற சொல்றாங்க. அப்புறம் அதுக்கு முன்னாடி பட்ஜெட்ல அறிவிச்சதை தூக்கி மூஞ்சில அடிச்ச பிறகு இப்ப மாத்திக்கிட்டோம் அப்படின்னு நம்மள குழப்புறாங்க. அப்ப என்ன வேலைன்னா, நான் காசே தரமாட்டேன், சுரண்டி தின்னுட்டு பணக்காரங்களுக்கு கொடுத்துட்டு வாரா கடன்ல 25 லட்சத்தை தள்ளுபடி பண்ணிட்டு ஏழை எளிய மக்களை எல்லாம் உட்கார வச்சு காலி பண்ணுவேன். அதுதான் அவங்களுடைய வேலை. கேரளாவுக்கு 1.45%, இப்போ 1.15% கொடுக்குறாங்க. அதே போல நீங்க பாத்தீங்கன்னா கர்நாடகத்துக்கு, அதே போல மேற்கு வங்கத்துக்கு 16.85% கொடுத்துருக்காங்க. இப்போ வெறும் 5.4% கொடுக்குறாங்க. அப்ப அந்த அம்மா கேக்குது, என்னையா நினைச்சிட்டு இருக்கீங்க? எல்லாத்தையும் குறைக்கிறீங்க, நிதியை பூரா குறைக்கிறீங்க, எதிர்கட்சி ஆள்ற மாநிலங்கள்லாம் கிள்ளுக்கிறையா பாக்குறீங்க, எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு வச்சு வெளுத்துட்டாங்கங்க. வேற லெவல் சம்பவம். இவங்க தான் அப்படின்னா இன்னொரு அம்மா பொல பொலன்னு பொழந்துட்டாங்க. பொதுவாவே பாஜக காரங்க சொல்லுவோம், நல்ல நாள் இந்தியாவுக்கே நல்ல நாள், பாஜக ஆட்சிக்கு வந்தது இந்தியாவுக்கே நல்ல நாள், இந்தியாவே இப்பதான் நிம்மதியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அச்சா தின்ஹை, இது வந்து ரொம்ப நல்ல நாள் அப்படின்னு சொல்லிட்டு திரிவானுங்களே. இந்த அச்சா தின்ன வச்சே நச்சு நச்சுன்னு வெளுத்திருக்கு அந்த அம்மா. என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, எதியா அச்சா தின்னு, எங்களுக்கு எங்க இருக்கு அச்சா தின்னு, எங்களுக்கு ஐயா நல்ல காலம் இருக்கு, நல்ல காலம் எங்களுக்கு எங்க வந்துச்சு? அச்சா தின் நீ சொல்றதே ஒரு பொய் ஜும்லா, அச்சா தின் நீ சொல்றதே ஒரு பொய் ஜும்லா, அச்சா தின் நீ சொல்ற பாரு அது ஒரு ஃப்ராடுத்தனம் அப்படின்ட்டாங்க. ஃப்ராடுத்தனம்ன்ற வார்த்தை நாடாளுமன்றத்துல தடை செய்யப்பட்ட வார்த்தை. அடிக்கிறாங்க நாடாளுமன்றத்துல நின்னுக்கிட்டே, அது ஒரு ஃப்ராடுத்தனையா, நீ நல்ல காலம் பிறந்துருச்சுன்னு சொல்ற பாரு, அது ஒரு ஃப்ராடுத்தனம், அது ஒரு ஃபேக் சப்னா, சப்னானா கனவு, அது ஒரு போலி கனவியா. ஆக நீ பேசுற இந்த சப்னா தின்றது ஒரு பொய், அது போலி கனவு, அது ஒரு ஃப்ராடு வேலை. நீ என்ன பண்ணி வச்சிருக்க? இந்தியாவுல நல்லா இருக்கிற, நல்ல நாளோட இருக்கிற, நல்ல காலத்தோட இருக்கிறவங்க யாரு? ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் பணக்காரன். அவன் தான் நல்ல காலத்துல இருக்கான், அவன் தான் சந்தோஷமா இருக்கிறான். இந்த 50% வரி கட்டிட்டு இருக்கிற இடையில இருக்கிறவன் இருக்கான் பாருங்க, மிடில் கிளாஸ், சோத்துக்கு வழி இல்லாம சிங்கி அடிச்சிட்டு இருக்காங்க.
பல லட்சம் சிறு குறு தொழில்கள்லாம் மூடப்பட்டு தெருவுக்கு போயிட்டாங்க. இவங்க பண்ண எல்லா யோகியத்தனத்திலும் இன்னைக்கு பொருளாதாரமற்றவர்களாக மக்கள் மாற்றப்பட்டு இருக்கிறார்கள். அத அந்த அம்மா அங்க சுட்டி காட்டுறாங்க. அதுல அவங்க ஒரு நல்ல கேள்வி கேட்டாங்க. 18ல இருந்து 25 வரைக்கும் வயசு இருக்கிற பசங்க 42% வேலை இல்லாம திரியிறாங்க. இன்னும் சொல்ல போனா நல்லா பார்த்தா 30-40 வயசு வரையுமே வேலை இல்லாம தான் திரிறாங்க. 18ல இருந்து 25 வயசு வரை இருக்கிற பிள்ளைங்க 42% வேலை இல்லாம இருந்தாங்கன்னா ஒரு நாடு விளங்குமா விளங்காதா சொல்லுங்க? இந்த நாடு நாசமா போச்சுங்க. ஏன் வந்து திருடுறான்? ஏன் கொள்ளை அடிக்கிறான்? ஏன் அடுத்தவன் பணத்தை புடுங்குறான்? செயின் அறுக்கிறான்? அது தப்பான காரியம், அதுல நமக்கு மாற்று கருத்தே இல்ல. அவனை வாழவே விடலையே, படிக்க விடல, நல்ல வேலை கொடுக்கல, நல்ல சம்பளம் கிடைக்கல, நல்ல வாழ்க்கை கிடைக்கல, சுயமரியாதையை வாழ முடியல. அவன் கடைசியில என்ன முடிவுக்கு வர்றான்? திருடி பொழப்பம்டா, என்ன இதை விட மரியாதை போக போகுது, பாத்துக்கலாம் அப்படின்னு தானே அவன் உள்ள இறங்குறான். அப்போ ஒரு அரசினுடைய தவறான பொருளாதார கொள்கை இங்க ஒரு இளைஞர் சமூகத்தை சீரற்ற சமூகமாக, குற்ற சமூகமாக மாற்றுது. அதனால நம்ம இங்க திருடுறாங்க பாருங்க, அத்தனை பேரும் மோடியால தான் திருடனா மாறி இருக்கிறாங்க. அதை மைண்ட்ல வச்சுக்கணும். ஏன்னா 42 பேருக்கு, 42% பேருக்கு ஒரு நாட்டுல வேலை இல்லைன்னா அவன் எங்க போவான்? அவனுடைய தன்மானம் என்னாச்சு? வீட்டுல சோறு தின்ன முடியுமா? தட்டு எடுத்தாலே கேட்பான்ல, வேலை கிடைக்கலையா சோத்த மொத்தம் கொட்டிக்கோ அப்படின்னு கேட்பாங்கல்ல. அப்ப அந்த பையன், அந்த இளைஞன் என்ன பண்ணுவான்? கேள்வி இருக்குல்ல. அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் என்ன யோசிச்ச? எத்தனை புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்குன? வருஷத்துக்கு 2 கோடி வேலை வாய்ப்பை கொடுப்பேன்னு சொன்னையே, அது என்னாச்சு? இப்ப 13 வருஷம் ஆக போதே, 12 வருஷம் முடிஞ்சு போச்சே, இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? ஒரு பதிலும் கிடையாது. ஏன் பட்ஜெட்ல கூட இதை நீங்க வாசிக்கல? பட்ஜெட்ல வேலை வாய்ப்பை பற்றி நீங்க பேச மாட்டீங்க. வேலை இல்லாதவங்களுடைய பிரச்சனைகளை குறித்து நீங்க பேசவே இல்லையே. ஆனா வாய் நிறைய பொய் சொல்றாங்கங்க. இங்கதே மகாராஷ்டிரா தேர்தல்ல இந்த வேலை இல்லாத இளைஞர்களுக்கு மாசம் 10,000 கொடுப்பேன், 15,000 கொடுப்பேன். வேலை குடியா, வேலை கொடு. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இதை குறிப்பிடாம ஓரம் கட்டுறாங்களே ஏங்க அப்படின்னு அந்த அம்மா கேக்குறாங்க. என்டிஏ பார்ட்டி, என்டிஏ பார்ட்டின்னு சொல்லுவாங்க. பாஜகவுடைய கூட்டணியை என்டிஏ அலையன்ஸ் அப்படின்னுவாங்க. இந்த என்டிஏ அலையன்ஸ்னா நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ்னு அர்த்தம். இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்ல. இந்த அம்மா என்டிஏக்கு என்ன தெரியுமா விளக்க சொல்றாங்க? நேஷனல் டிஸ்கிரிமினேஷன் அலையன்ஸ், தேசிய வன்கொடுமை அலையன்ஸ். நீங்க டிஸ்கிரிமினேட் பண்றீங்க, கொடுமை பண்ணிட்டு இருக்கீங்க, சுரண்டிட்டு இருக்கீங்க, உங்க கட்சியே அப்படிதான் அப்படின்னு போட்டு பொளந்துட்டாங்கங்க. மிஸ்டர் மோடி ரெடியா இருங்க, மக்கள் கொடுக்கிற தண்டனையை ஏத்துக்கிறதுக்கு நீங்க ரெடியா இருங்க அப்படின்னு அவங்கள வச்சு செஞ்சு சம்பவம் பண்ணிவிட்டாங்க பாருங்களேன்.
Achhe Din is nothing but a jumla. Achhe Din is a fake sapna. Achhe Din is a fraud on the people of India. Only 1%, only one group is enjoying Achhe Din, that is the rich.
The middle 50% of India's tax-paying population earning between 5 lakhs to 1 crore have seen no real income growth for the last decade. In the age group 18 to 25, a humongous 42%. 42% between 18 to 25 are unemployed.
பாத்தீங்கல்ல, என்ன அடி, என்ன அடி, என்ன அடி. பெண்கள் அரசியல் ஆகணுங்க, பெண்கள் அரசியலுக்குள்ள வரணுங்க. பெண்கள் அரசியலுக்குள்ள வந்து அறிவு சார்ந்து புரிதலோடு சித்தாந்த தெளிவோடு இலக்கோடு பயணப்படுறாங்க அப்படின்னா அந்த பெண்கள் அடிச்சு ஆடுவாங்க. உதாரணம் இந்த பெண்கள் அடிச்சு ஆடிட்டு இருக்கிறாங்க parliament ல. அப்ப என்ன விஷயம் அப்படின்னா, parliament டுக்குள்ள மோடியும் இந்த அம்மா சீதாராமனும் நிர்மலா சீதாராமனும் கப் சிப்னு வாயை பொத்திட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. சத்தமே இல்லையே. சத்தமா எந்திரிச்சு பேச வந்தா உட்காரு வாய மூடு அப்படின்னு அடிச்சு உட்கார வச்சிடறாங்க. வேற லெவல் சம்பவங்க. நான்லாம் ஹாப்பியா இருக்கேன்ப்பா. இந்த அட்டி அடிச்சாதான் சங்கி கும்பலுக்கு புரியும்.